அன்புள்ள சகோதரிகளே, சகோதரர்களே, நண்பர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். சுந்தரம். இன்று இக்காணொளியில் நீங்கள் காண இருப்பது வள்ளுவன் செய்தருளிய திருக்குறள் பொருட்பால் அரசியல் இறைமாட்சி. திருக்குறளார் வி. முனுசாமி அவர்கள் செய்தருளிய உரையுடன் எமது குரலில். படை குடி கூழ் அமைச்சு நட்பற நாறு முடையான் அரசருளேறு. படையும் குடிமக்களும் பொருளும் அமைச்சும் நட்பும் அரணும் ஆகிய ஆறு உறுப்புகளையும் உடையவன் அரசர்களுள் ஆண் சிங்கம் போன்றவன் ஆவான். அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கு மெஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. வேந்தற்கு இயல்பாக இருக்க வேண்டிய பண்புகள் எவையென்றால் அஞ்சாத திண்மை, கொடை, அறிவு, ஊக்கம் ஆகிய நான்கும் இடைவிடாது நிற்றலாகும். தூங்காமை கல்வி துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனாள்பவர்க்கு. பூமியை ஆட்சி புரியும் திருவுடையார்க்கு செல்வங்களில் விரைவு உடைமையும் தக்க கல்வியும் ஆண்மையுடைமையும் ஆகிய இம்மூன்று குணங்களும் எப்பொழுதும் நீங்காதிருப்பனவாகும். அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடையது அரசு. அறத்திலிருந்து வழுவாமல் ஒழுகி அறம் அல்லாதவற்றை நிகழ ஒட்டாமல் கடிந்து வீரத்தில் வழுவாத தாழ்வு இன்மையினை உடையான் அரசனாவான். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. பொருள் வரும் வழிகளை மேன்மேல் உண்டாக்கலும் வந்தவற்றைத் தொகுத்தலும் காப்பாற்றுதலும் காப்பாற்றியதை தக்கபடி வகுத்துச் செலவிடுதலும் ஆகியவற்றில் வல்லவனே அரசன். காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்ல நல்லனேன் மீக்கூறும் மன்ன நிலம். யாவர்க்கும் காணுவதற்கு எளியவனாகவும் யாவர் மாட்டும் கடுஞ்சொல்லன் அல்லனாகவும் இருப்பானேயானால் அம்மன்னனது நிலத்தினை எல்லா நிலங்களிலும் உயர்ந்ததாக உலகம் கூறும். இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்குத் தன் சொலாற்றான் கண்டனைத்திவ்வுலகு. இனிய சொல்லுடனே ஈதலை செய்து காப்பாற்ற வல்ல அரசனுக்கு இவ்வுலகம் தனது புகழோடு பொருந்தி அவன் எண்ணிய அளவில் இருக்கும். முறை செய்து காப்பாற்று மன்னவன் மக்கட்கிறை என்று வைக்கப்படும். அரசனுக்கு ஏற்ற முறையை செய்து மக்களை துன்புறாமல் காப்பாற்றும் மன்னவன் பிறப்பால் மகனேயானாலும் செயலால் மக்களுக்கு இறைவன் என்று வைக்கப்படும்.
செவி கைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ்த் தங்கும் உலகு. துணையாக இருப்போர் செவி பொறுத்து கொள்ள முடியாத சொற்களை சொன்னாலும் அவற்றின் நன்மை கருதி பொறுத்து கொள்ளும் பண்புடை வேந்தனது குடை நிழலில் உலகம் தங்கி நிற்கும். கொடையலி செங்கோல் குடியோம்ப நான்கு முடையானாம் வேந்தர் கொளி. கொடுத்தலும் முகமலர்ந்து பேசுதலும் முறை செய்தலும் குடிகளை காத்தலும் ஆகிய இந்நான்கும் உடையவன் வேந்தர்களுக்கெல்லாம் விளக்காவான். இதுவரை இக்காணொளியை கண்டு உள் வாங்கியமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் எமது அடுத்த காணொளிகளில். வணக்கம்.